ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
இந்த நூல் இது வெளியிடணுங்கிறது ஒரு ஓராண்டு கால போராட்டம். அது ஓராண்டு காலமாக இதை பேசிக்கொண்டே இருந்தோம். அவர் எழுத்து வடிவத்துக்கு கொண்டு வந்த பிறகு அதை அச்சாக்கி புத்தகமாய் கொண்டு வருவதற்கு நிறைய பணம் தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் எப்படியாவது புரட்டி செஞ்சிடலான்னு நாங்கள் இருந்தோம். அப்போ பெருத்த வெள்ளச்சேதம் ஏற்பட்டதில் அதை அந்த பல இடங்களில் நிதியை பெற்று மக்களுக்கு உதவுறதுலேயே சரியாக இருந்துச்சு. அந்த நேரம் முடியல. இனி இவனை நம்பி பயன் இல்லைன்னு அவர் முடிவெடுத்துட்டாரு. அப்போ ஒரு நாள் அலுவலகத்துக்கு வந்து, ஐயா என்ன சொல்லுங்க இந்த புத்தகம்னாரு. கொஞ்சம் பொறுங்களை வெளியிடல, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்னாரு. என்னன்னு கேட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சம்பாரிச்சு ஒரு அரை கிரவுண்டு இடம் ஒரு இடத்துல வாங்கி போட்டிருக்கேன். சரி, அதுக்கு என்ன, அதை வித்துட்டு வெளியிடலாம்ட்டாரு. சரி, நம்மளை ரொம்ப இவர் நம்பி நம்பிக்கை இழந்துட்டார் போல் இருக்கு. எதுக்கு சொல்றேன்னா, கஷ்டப்பட்டு வாங்கி போட்ட இடத்த வித்துட்டு கூட இந்த புத்தகத்தை கொண்டு வந்துடணும்னு அவருக்கு இருந்த அந்த உறுதி, அந்த நிலைப்பாடு, அந்த இந்த நேரத்தில் அவருக்கு அவரே சொல்றாரு, எனக்கு பேர் உதவியாக இருந்தது தம்பி அருண்னு, அவனுக்கு தான் நாம் நன்றி சொல்லணும். இப்படி கண்ணுக்கு தெரியாமல் ஒருத்தருக்கும் பின்னாடி பல லட்சம் பேர் நின்று கொண்டிருக்கிறான். அதில் எனக்கு பின்னாடி பல கோடி பேர் நின்று கொண்டிருக்கிறான். என்னுடைய சகோதரன் ஏகலைவனை வந்து நான் நிறைய சொல்லணும். இந்த நேர்காணலில் நானும் பங்கேற்றிருக்கிறேன். புதுசாக அவர் எதையும் எழுதிடல, அவருடைய முன்னுரையை தவிர எல்லாமே அன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்த ஆளுமைகள், இன்னைக்கு இருக்கிற ஆளுமை மிக்க தலைவர்கள், எங்கள் ஐயா மணியரசன், எங்கள் மாமா திருச்சி வேலுச்சாமி, அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள், அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள், ஏன் எங்கள் அப்பா மணிவண்ணன் அவர்கள், அதுபோல் ஓவியர் புகழேந்தி அவர்கள், இப்படி பல பேருடைய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள், எல்லாருடைய நேர்காணல் தான் அதில் வந்திருக்கு. அருள் தந்தை ஜெகத் கஸ்பார் அவர்கள், அண்ணன் சுப வீரபாண்டியன் அவர்கள், அந்தந்த அந்த காலகட்டத்தில் அந்தந்த ஆளுமைகளுக்கு இருக்கிற மனநிலையை அது பதிவு செய்து, அந்த போராட்டத்தின் வலியை அவங்க எப்படி உணர்ந்திருந்தாங்க, அதை எப்படி வெளிப்படுத்தினாங்கிறதா அந்த புத்தகத்தில் இருக்கு.
அதான் அது வந்து ஏகலைவனுடைய கருத்து அல்ல, என்னுடைய நேர்காணல் கூட அதில் இருக்குது. என்னுடைய நேர்காணல் வந்து இந்த தேர்தல் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சு வருது, அது அது அப்படி வருது. அந்த தேர்தலை பற்றி தான் அதிகமாக அதில் கேள்வி வச்சிருக்காரு அவர். எனக்கிட்ட கேள்வி வைக்கும்போது தான் ரொம்ப எனக்கு குண்டக்க மண்டக்க கேள்வியெல்லாம் வைப்பார். அது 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 மாதிரி இருக்குது அதில். இது வந்து ஒரு வலி சுமந்து இருக்கிற ஒரு இனத்தின் பிள்ளைகளுக்கு, மக்களுக்கு அதை படிக்கும்போது அந்த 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 சூழல், அன்னைக்கு இருந்த சூழல்ல ஒவ்வொரு ஆளுமைகளும் என்ன மனநிலையில் இருந்தாங்கிறத தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடியும். அண்ணன் தியாக அவர்கள் எல்லாருமே அதில் பதிவு செஞ்சுருக்காங்க. அதுக்கு அதில் ஒன்றே ஒன்று அதில் நம்ம தெளிவு புரிஞ்சுக்கணும். அரசு அதை செய்யலை, அன்னைக்கு இருந்த அரசு அதிகாரத்தில் இருந்தது செய்யலை, எல்லாருடைய இதுவும் அந்த அரசுக்கு ஆதரவாக நின்று பேசியவர்கள்ட்ட கூட ஐயா ஏகலைவன் வச்ச கேள்வி ஏன் இதை நீங்கள் செய்யலை அப்படிதான் கேள்வியை எழுப்பியிருப்பார். செய்ய முடிகிற இடத்துல இருந்தவங்க செய்யலை. இது ரொம்ப நுட்பமாக நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த அரசியலை. தம்பி உமர் கூட பன்னாட்டு அரசியலை தெளிவாக விளக்கி பேசினார். அமெரிக்கா ரஷ்யா எதிரெதிர் நாடாக இருக்கு, பாகிஸ்தான் இந்தியா எதிரெதிர் நாடாக இருக்கு. இந்த நாடுகள் எல்லாமே நமது இன பிரச்சனையில ஒன்றா நின்னுது. இந்தியாவுக்குள்ள காங்கிரஸ் பாரதிய ஜனதா எதிரெதிராக நிற்கிது, திமுக அதிமுக எதிரெதிராக நிற்கிது. நம்ம இன பிரச்சனையில ஒரே கருத்துல நிற்கிது. இதை இந்த இந்த அரசியல் தான் ரொம்ப நுட்பமானதுன்னு நான் நினைக்கிறேன். டூ ஜி அலைக்கற்றைக்காக ஒரு மாத காலம் வந்து பாராளுமன்றத்தை முடக்குது பாரதிய ஜனதா. அருகில ஒரு நாடு, நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம இனத்தின் சாவு, இனப்படுகொலை அப்படி கூட பார்க்கணும். ஒரு சக மனித சாவுன்னு கூட இங்கே ஒரு இப்படி ஒரு ஒரு படுகொலை நடந்து கொண்டிருக்கு, மனித சாவு நடந்து கொண்டிருக்கு. அதை தடுக்காம இந்த அதிகாரம் வந்து அவனுக்கு பணம், பயிற்சி, இராணுவம் எல்லாம் கொடுத்து உதவி கொண்டிருக்கேன்னு ஒரு உறுப்பினர் கூட எழுந்து கேள்வி எழுப்பல. இப்ப இதே இங்க வந்து போரை நடத்தும் போது அது அந்த நடத்தி கொண்டிருந்தது இந்தியான்னு சொல்றது தப்பு. இந்தியா அப்படி சொல்லக்கூடாது. இந்தியான்னா எட்டு கோடி, இங்க இங்க வாழ்ற நூத்தி இருபது கோடி மக்களும் ஒவ்வொருத்தருடைய விருப்பம் அல்ல இந்த போர். இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் கட்சி, அதனுடைய தலைமை அப்படிதான் சொல்லணும். இந்தியாவில் இருக்க காங்கிரஸ் கட்சியிலே க கர்நாடகாவில் இருந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அல்லது கேரளாவில் இருந்த காங்கிரஸ் எல்லாருக்கும் அந்த விருப்பம் இருந்துச்சா தமிழர்களை போர் நடத்தி கொள்ளுங்கன்னு அப்படின்னு பார்க்க முடியாது. அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்த தலைமை முடிவு பண்ணுது. இதுல தெளிவா நம்ம பேசணும்னா, வெளிப்படையா பேசணும்னா, என் கணவன் இறந்த அன்னைக்கு பிரபாகரன் உயிர் பரிசா வரணும், இதுதான் ஒப்பந்தம்.
இதை வந்து நிறைவேற்றுவது அவங்களுடைய வேலை திட்டமாக இருந்தது. சரத் பொன்சேகா கூப்பிடுறாங்க, ஃப்ரீ ஹேண்டுன்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தி இரு கரமும் கொடுத்து நான் உதவுவேன், இதை நீ செய்யணும். அதுக்கப்புறம் தான் இந்த வேலை நடக்குது. இந்த வேலை நடக்கிற போது நான் எங்கள் அண்ணன் கூட இருக்கேன். ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி மாதம். இது எல்லாமே நாற்பதனாயிரம் பேருக்கு மேலே அகதியாக வெளியேறுவாங்கன்னு எனக்கு சொல்றாரு. எல்லாமே அவ எல்லாமே கணிச்சு திட்டமிட்டு நடத்தப்பட்டது. நாம வந்து இங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட இருந்த அந்த ஆட்சி போர்ல இருந்து அதிகார அதிகாரத்திலிருந்து கீழே வர வேண்டிய வாய்ப்பு வச்சிருந்து அதை அன்னைக்கு இருந்த ஆட்சி திமுக கீழே இறங்கி இருந்தா பதவி போகுமா அல்லது போர் நிற்குமா, அது வேற. ஆனால் ஒரு ஒரு இந்தியாங்கிற ஒரு பெரிய துணைக்கண்டத்தின் ஆட்சி தடுமாறுது, அது கவிழுது. அது ஏன்னா அது காரணம் வந்து ஈழத்தில் நடந்த போர். தமிழர்கள் தங்களுக்கு கொடுத்த ஆதரவை விலக்கி கொண்டார்கள். அது காரணம் ஈழத்தில் நடக்கிற போர்னா ஒரே நாள்ல ஒரு மணி நேரத்துல சர்வதேச அரசியலா அது மாறி இருக்கும். அந்த வரலாற்று வாய்ப்பை தவற விட்டது அன்றைய ஆட்சியாளர்கள். போரை போராடி நிப்பாத்திர உயரத்தில் இருந்தது அது ஜெயலலிதா அம்மையாரும் அவருடைய கட்சியும். எல்லாருமே நமது இனச்சாவை சகித்து கொண்டு இருந்துட்டாங்க. எங்களை போன்ற பிள்ளைகள், இங்கே இருக்கிற எல்லா பிள்ளைகளும் அறுத்து போட்ட கோழி துடிக்கிற மாதிரி ஒண்ணுமே செய்ய முடியல. எதுக்குன்னா இனி என்ன செய்யலாம்ங்கிறதான் பேச்சு. இப்போ ஒருத்தர் அவர் அப்படி பேசிட்டாரு, இவர் இப்படி பேசிட்டாரு, அது ஆக்கப்பூர்வமான வேலை திட்டம் தான் இங்கே ரொம்ப முதன்மையானது. அதை தான் நான் உங்களுக்கு அன்பாக வேண்டுவேன். ஒரு தேசிய இனத்தின் விடுதலை என்பது சாதாரண இல்லை. அதுலேயும் தலைவரே சொல்லியிருக்கிறாரு, எல்லோராலும் கைவிடப்பட்ட நமக்கென்று குரல் எழுப்பவோ ஆதரவு கரம் நீட்டவோ ஆள் இல்லாத தனித்து விடப்பட்ட தேசிய இனத்தின் மக்கள், அதுவும் அடிமை தேசிய இனத்தின் மக்கள். நம்மளை கொன்றொழித்த சிங்களனுக்காக பேசுறதுக்கு எவ்வளவு நாடுகள் இருக்கு. தம்பி உமர் கூட பட்டியலிட்டு சொன்ன அந்த நாடு இந்த எல்லா நாடுகளும் அவனே சொல்றான், இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் நான் விடுதலை புலிகளை வீழ்த்தினேன்ட்டு. அப்ப நான் கூட சொன்னேன், நீ இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் விடுதலை புலிகளை வீழ்த்த முடியும் என்கிற நிலையில என் தலைவன் அந்த ராணுவத்தை கட்டமைச்சிருக்கிறான்னு கூட சொன்னேன். அப்ப அதுல அப்ப இப்ப நமக்கு என்ன வழி இருக்குது, இப்ப இனி என்ன செய்யலாம், நடந்துருச்சு, இனி என்ன செய்யலாம்? நீங்க நுட்பமா பாத்தீங்கன்னா எல்லாமே இருந்தது தமிழர்களுக்கு, அரசியல் அதிகாரம் மட்டும் இல்லை. ஹிலாரி கிளின்டன் நம்ம யார் ஜெயலலிதாவை சந்திக்க வர்றாரே, இந்தியாவில் இத்தனை முதலமைச்சர் இருக்கும்போது ஒரு மணி நேரம் வந்து பேசிட்டு போறாங்களே, அது அந்த இடத்துல ஒரு ஒரு நோக்கம் இருக்கிறதா பயன்படுத்திக்கலாம்ல. இப்ப நான் உங்கள்கிட்ட வெளிப்படையாக பேசுறேன், பதினாறு ஆண்டுகள் ஐயா கலைஞர் மத்திய அமைச்சரவையில் இருக்கார்.
என் தலைவனைப் போல, நமது தலைவனைப் போல, பிரபாகரனை போல அடிமை தேசியனத்திற்கென்று உலக பந்தில் ஒரு தேசம் வேணும்னு முடிவெடுத்து இருந்தா குறைஞ்சபட்சம் எம்ஜிஆர் அளவுக்கு, எம்ஜிஆர் வச்சுக்கிறீங்களேன், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து தமிழர்களுக்கென்று ஒரு தேசம் வரணும் அப்படின்னு தலைவருடைய போராட்டத்தை நேர்ச்சி நின்ற அரசியல் தலைவர் அவர் தான், அதிகாரத்தில் இருந்த தலைவர். அது அவர் அவர் சொல்லி நம்ம கேட்கல, அண்ணன் சொல்லி தான் நான் கேட்டேன். ஒரு தடவை தம்பி மொத்தமா நாடடைய எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு உடனே அண்ணன் சொல்றாரு நூறு கோடின்னு. நான் தர்றேன் நான் தர்றேன், நீ நல்லா சண்டை போடு நான் தர்றேன் அப்படின்னு சொன்ன தலைவன் எம்ஜிஆர் மட்டும்தான். இன்னொன்னு, அமைதிப்படை போய் அங்க சண்டை பிடிக்குது, அண்ணனோட சண்டை போடுது இந்திய தேசிய ராணுவம். சண்டை போடும்போது தம்பி காசு இல்லாம இருக்க போறான்ட்டு கிட்ட நான் கூப்பிட்டு முப்பத்தாறு லட்ச ரூபா பெட்டியில் வச்சு கொடுத்து விட்டுருக்காரு. அப்படி பார்த்தா அது தேசத்துரோக குற்றம் தான். தன்னாட்டு ராணுவத்தோட சண்டை போடுற ஒருத்தனுக்கு முப்பத்தாறு லட்சம் கொடுத்தாருனா அந்த உணர்வு இருக்கிற ஒரு தலைவன் இங்க இருந்திருப்பானே, ஆட்சியில தொடர்ந்து இருப்பானே. ஆனால் இந்த பதினாறு ஆண்டு கால மத்திய அமைச்சர்கள் இருந்த ஒருவர் இந்த வெளியுறவுத்துறை எனக்கு, இந்த பாதுகாப்புத்துறை எனக்குன்னு கேட்டு வாங்கியிருந்தா இன்னைக்கு நாடு பிறந்திருக்கும். எங்க செய்தித்துறை எங்க, கப்பல் துறை எங்க, போக்குவரத்து துறை எங்க, இதுல காசு வரும்னு பார்த்த இடத்துல தான் நம்ம கவர்ந்து போகணும். இந்த ஒரு நுட்பத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். வெளியுறவுத்துறை எல்லாருமே நம்ம தெளிவா விளங்கிக்கிறோம். இந்த இந்தியாவின் வெளியுறவு கொள்கை பிள்ளையா இருக்கு. இப்போ அன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கத்தில் நிற்கிறது இந்தியாவின் வெளியுறவு கொள்கையா இருந்தது. இன்னைக்கு இவன் பாதிப்புக்கு ஆளாக்குறானோ அவன் பக்கத்தில் நிற்கிறது கொள்கையா மாறிட்டு. இந்த நாட்டின் முதல் பிரதமர் ஐயா நேரு அவர்கள் தன்னுடைய முதல் உரையில உலகத்தில் எந்த நாடு எந்த ஒரு இயக்கம் தனது உரிமைக்காக விடுதலைக்காக போராடுதோ அதற்கு எப்போதும் இந்தியா துணை நிற்குங்கிறார். ஆனா நிக்கல, நேருவின் தேசம் எனக்கு நிக்கல. அன்னை இந்திரா காந்தி அவர்கள் முதல் மனிதன் அடிமைப்பட்ட போது தொடங்கிய விடுதலை போராட்டம் இறுதி மனிதன் விடுதலை வரை தொடரும் சொல்றாங்க. அது வரைக்கும் சரியா இருந்தது. அதனாலதான் பாலஸ்தீன விடுதலைக்கு பக்கத்துல இந்தியா நின்னுச்சு, பங்களாதேஷ் விடுதலைக்கு போரிட்டு பிரிச்சு கொடுத்துச்சு. அதனாலதான் ஈழ விடுதலைக்கு வந்து உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பேரு அம்மையார் இந்திரா காந்தி எல்லாரையும் கூட பேசும்போது சின்ன பையன் ஒருத்தன் பிரபாகரன் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. எல்லாத்தையும் கேட்கிறாங்க என்ன செய்யலாம்னு. எல்லாருமே உங்க ராணுவத்தை அனுப்பி பங்களாதேஷ் பிரிச்ச மாதிரி எங்களுக்கு பிரிச்சு கொடுங்க, உங்க ராணுவத்தை அனுப்பி எங்களுக்கு உதவுங்க அம்மா, இதுதான் பேசுனது. இந்த கடைசி ஒரு பையன் இருக்கானே அவனுடைய கருத்தையும் கேட்போம்ட்டு, நீ என்ன எங்களுக்கு பயிற்சி கொடுங்க நான் போராடிக்கிறேன்னு சொன்ன ஒரு ஆள் நம்மால் தான். உடனே தான் well done well done well done my boy well done my பாய்ன்னு சொல்லிட்டு பயிற்சி தொடங்குது. அந்த எனக்கு பயிற்சி கூட நான் போராடிக்கிறேன், என் விடுதலையை நானே சுயமா போராடி பெறுவேன்னு சொன்னால் நமது தலைவர் பிரபாகரன் அவர்கள். அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி வந்து அவங்க இருக்கும்போது இருந்த வெளியுறவு கொள்கை இன்னைக்கு இல்லை.
இதை மாத்தணும். இதுக்கு என்ன வேலை அப்படின்னா, இங்க எங்க மாமா சொன்னது மாதிரி தான், ஐயா பால்னிமனு சொன்னது மாதிரி தான், அதிகாரமற்ற இருக்கிற எளிய மக்களின் பிள்ளைகள் நாம் அதிகாரத்தை கைப்பற்றணும். என்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது, அனைத்து துன்ப புட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமேங்கிறார். அப்ப அதை அதை நோக்கிய பாய்ச்சல் தான் இப்ப தேவைப்படுது. இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க கருணாநிதி ஜெயலலிதா அதிகாரம் இருக்கிறவரை ஒப்பு கழுவானே தவிர உளமாற அழமாட்டான். அப்பா செத்து போனா நம்ம அம்மா மூலையில் உட்காந்து மூக்கு சிந்திட்டு பேசாம இருக்கோம். ஒப்பு கழுகுறவன் ஊர் எல்லையிலேருந்தே சத்தமா அழுதுட்டு வருவான். இவன் யாரான்னு தெரியாது. வந்து பக்கத்துல உட்காந்துருக்குமா அந்த பொம்பளைட்டு இந்த புடவை நல்லா இருக்குடி, எப்படி வாங்கினாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம அம்மா அந்த புள்ளை வெட்டியில விட்டுட்டு இந்த பாய் மனுஷன் செத்து போயிட்டானே, எங்கே எதை வாங்கினானே, எங்கே வச்சானே தெரியலையே, இதை வச்சுக்கிட்டு எப்படி காப்பாற்றணும்னா அது மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. இந்த ஒப்பு கழுவுற நம்பியே நம்ம ஐம்பது ஆண்டுகளை ஓட்டிட்டோம். நீ உளமாற அழுகிறவன் கைக்கு அதிகாரம் வரணும். அதுதான் இங்கே ரொம்ப முதன்மையானதா இருக்குது. இப்ப நீங்க சர்வதேச அரசியல் நீங்க பாருங்க, வரலாறு என்னை விடுதலை செய்யுங்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. வரலாறு என்னை விடுதலை செய்யும்னா அதை போல வரலாறு என் மண்ணை விடுதலை செய்யும்னு தான் நமது தலைவன் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தான். இதாங்க ரஷ்ய புரட்சியாளர் என்ன சொல்றான், ஒடுக்குகிற தேசிய இனத்திடமிருந்து ஒடுக்கப்படுகிற தேசிய இனம் விடுதலை பெற விரும்புவது தன்னுரிமை. அந்த தன்னுரிமையை போராடி பெற வேண்டியது ஒவ்வொரு தேசிய இனங்களின் பிறப்புரிமைங்கிறான் டெல்லி. அதை தான் நாம செஞ்சோம். அதை தான் எங்க மாமா இப்ப சொன்னாங்க. பாலகங்காதர திலகர் இந்தியாவின் விடுதலைக்கு முழக்கம் என்பது சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்தாருங்கிறார். அதை தான் நாங்க வச்சோம். நாங்க வைக்கும்போது பிரிவினை ஆயிருது, நீங்க வைக்கும்போது தேசியவாதம் ஆயிருது. இங்க பிரச்சனையா தான். ஒரு நாட்டில இருந்து ஒரு நாடு பிரிவது பிரிவினைவாதம் என்றால் உலகத்தில் இத்தனை நாடுகள் பிளந்தது எப்படி, பிரிந்தது எப்படி? எவன் டைம் பதில் இல்லை. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான், பாகிஸ்தான் இருந்து பங்களாதேஷ் வந்தது எப்படின்னா யார்ட்டையும் பதில் இல்லை. இதுக்கும் பாகிஸ்தான்ல இருந்து பிரிக்கி பிரசவம் பார்த்ததே இந்தியா தான். பங்களாதேச பெற்றுக் கொடுத்ததே, இந்த பேரனை பேரனை பிரசவித்ததே இந்தியா தான். அவன் தன் தாய் மொழியிலே தேசத்தை படைச்சிட்டான். அதே தான் நானும். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் ஏன் பிரியுது? மதம். இந்துக்களோடு, பெரும்பான்மை இந்துக்களோடு இஸ்லாமியர்கள் இணைந்து வாழ முடியாது என்று பெருமகன் முகமது அலி ஜின்னா தனி நாடு கேட்கிறார். இந்தியாவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி விடுதலை போயிட்டாரு. அங்க போன பிறகு உருது என் ஆட்சி மொழிங்கிறார், என் தாய்மொழி ஆட்சி மொழிங்கிறார். டாக்கா பல்கலைக்கழகத்தில் படிச்சுக்கிட்டு இருந்த முஜிபுர் ரஹ்மான் எழுந்துறான், என் தாய்மொழி எனக்கு என்னாச்சுன்ட்டான். ஒரு மார்க்கத்தை ஏற்றிருக்கிறோம், ஓர் இறையை ஏற்றிருக்கிறோம், இறை வழிபாட்டிற்காக ஒரு மார்க்கத்தை ஏற்றிருக்கிறோம். ஆனால் நீ உருதுக்காரன், நான் வங்காளின்ட்டான். என் தாய்மொழின்னா பிரச்சனை. உன் கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல் வேற, என்னுடைய வாழ்வியல் வேற. மார்க்கம் ஒன்றாக இருக்கலாம், இறை ஒன்றாக இருக்கலாம், நீ வேற நான் வேறேன்ட்டா கலவரம்.
அங்க பல லட்சம் பேர் அடிச்சு பல ஆயிரம் பேர் சாவு, ஏதிலிகளா இந்தியாவுக்குள்ள வர. அன்னைக்கு இருக்கிறான் மேற்கு வங்கத்தின் முதலமைச்சரா சித்தார்த்த சங்கரே, காங்கிரஸ் முதலமைச்சர். மேல இந்திரா காந்தி அம்மையார் காங்கிரஸ் கட்சியின் பிரதமர். எந்திரிச்சு காத்திட்டான் சித்தார்த்த சங்கர், என் இன மக்களை கொல்வதை பாகிஸ்தான் நிறுத்திக்கிறணும்ட்டான். என் இன மக்களை கொல்வதை தடுக்கிறதுக்கு இந்தியா இந்திய பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி ராணுவத்தை அனுப்புறாங்களா, இல்ல என்னுடைய காவல் படையை அனுப்பட்டுமான்னு கேட்டான். சித்தார்த்த சங்கரே சித்தார்த்த சங்கரே இந்து, செத்து விழுந்தவன் இஸ்லாமியன். ஆனால் அவன் இஸ்லாமியன் தான் இந்து என்று பார்க்கல, என் மொழியால் இனத்தால் அவன் வங்காளி என்று நின்றான். ஆனா அப்படி இங்க நிக்கிறதுக்கு ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் தலைவனா இல்லாதனால சிக்கல் வந்துட்டு. இங்க பிரச்சனை இதுதான் பிரச்சனை. அன்னைக்கு மட்டும் ஒருத்தன் இருந்திருந்தான்னு வச்சுக்க, பார், ஒரே ஒரு கேள்விதான், ஒரே ஒரு கேள்வி, சீமா வந்து என்ன செஞ்சிருவாயிடான்னு. என்ன செஞ்சிருப்பேன், என்ன செஞ்சிருப்பேன்? இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்தே இந்த நிலப்பரப்பில் நிலைத்து வாழக்கூடிய பூர்வீகுடி மக்கள் தமிழர்கள். இந்தியாவில் இருக்கிற மொழியிலேயே மிக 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 பின்னாடி வந்த மொழி இந்தி. இந்தியாவில் இருக்கிற மொழியிலேயே மிக மூத்த மொழி என் தாய்மொழி தமிழ். நீங்க எல்லாரும் எல்லாரும் அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்கள் மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிற மூத்த குடி. சிதறி கிடந்த மாகாணங்களை பிரதேசங்களை இணைப்பதற்கு இந்தியா என்கிற நாடு அடிமைப்பட்டு அதன் உரிமைக்காக போராடிய போது தூக்கில் தொங்கியவன், சிறை கொட்டடியில் வதைபட்டு சத்தவன், மாடு கூட இழுக்க திணறுகிற சக்கை என் பாட்டன் வ உ சிதம்பரனார் இந்த நிலத்தின் விடுதலைக்கு இழுத்திருக்கான். நுட்பமா புரிஞ்சுக்கணும். மாலைக்கு கழுத்தை, மலர் மாலைக்கு கழுத்தை நீட்டுவது போல மரண கயிற்றுக்கு மரண கயிற்றுக்கு கழுத்தை நீட்டுபவன் தான் உண்மையான வீரன். இது யாரு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா சொல்றார். அவர் சொன்னதற்கு ஏற்ப நமது முன்னோன், நமது முப்பாட்டன் தீரன் சின்னமலை வெள்ளக்காரன் பிரிட்டிஷ்காரன் தூக்கு தண்டனை கொண்டு வந்து கழுத்துல மாட்டவாரா படக்கென்று மறிச்சு போடா எதி நீ மரணத்தை கூட எனக்கு பரிசா தரக்கூடாதுன்றான். எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவனெல்லாம் என் பின்னாடி வாடாங்கிறான் நம்ம பாட்டன் மருதிருவர். விரட்டி விரட்டி அடிச்சான். இங்க இருந்தா இடைச்சேவலாம இடைச்சேவல் யார பூலித்தேவனாம்னு படையை கிளப்பி வந்தான் வெள்ளக்காரன். எந்த இடத்துல இருந்து வந்தானோ அந்த இடம் வர திருப்பி அடிச்ச மறவன் நமது பாட்டன் பூலித்தேவன் நின்னான். இங்க போராடி பல பேர் இந்த நிலத்தின் உரிமைக்கு நம்ம சேர்த்திருக்கோம், சும்மா கிடையாது. சிங்களனுக்கு இந்த நாட்டுக்கு என்னடா சம்பந்தம்? கேட்க வருதுன்னு இல்லை. உனக்கு இங்க என்ன சம்பந்தம்? இது என் நாடு. இந்தியா என்பதை பாரத நாடு என்பதை பைந்தமிழர் நாடு. இமயத்துல போய் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சாரனா ஊரா நாட்டு நட்டு வருவிய? அங்கிருந்து கல் எடுத்துட்டு வந்து எங்க அப்பத்தா கண்ணகிக்கு கோயில் கட்டினா செங்குட்டுவன்னா என்ன ஊரா நாட்டுல கலத்திட்டு வருவியா நீ? நான் சொல்லல. இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்த அரசு அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றார், இந்தியாவை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன் என்கிறார். காரணம், இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள் என்று சொல்றார்.
அவரே சொல்றார், என்னுடைய என்னுடைய மூதாதையர் மொழி கூட தமிழ் தான் என்று சொல்றார். இதையே பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் ஜோதிபாஸ் அவர்கள் மேற்கு வங்கத்தின் முதல்வராக இருபத்தோரு ஆண்டுகள் இருந்த அந்த பெருந்தகை சொல்றார். அம்பேத்கர் சொல்ற எதை நான் ஏற்கிறேன் என்று எவன் மறுத்து பேசல? ஏன் நாடுறாது? இங்க வந்து நீ இருந்துகிட்டு சிங்கள என் நண்பன், சிங்கள என் நண்பன், என் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களன் உனக்கு நண்பன்னா நான் யார்? இந்த கேள்வி எழுப்ப ஒருத்தன் இல்லை. நீ ஏன் என்னை தாண்டி போய் ஒரு நண்பனை தேடுற? நானே உனக்கு நல்ல நண்பனா இருப்பேன் விட்டுன்னு சொல்ல ஆள் இல்லை. ஒண்ணுதான் முடிவு பண்ணிட்டு முடிவு பண்ணிக்க, இந்த நாட்டுல நான் இருக்கணுமா ஒன்னு அவன் இருக்கணுமா? உனக்கு யார் வேணும்? என் இன மக்களை கொன்று குவிப்பதை பார்த்து கொண்டு இங்க நிக்கிறதுக்கு நான் இல்ல. என் இன மக்களை தொடர்ச்சியாக கொன்று குவிக்கிற சிங்களர்களுக்கு ராணுவ உதவியும் பயிற்சியும் பணமும் கொடுத்து கொண்டே இருக்குமானால் என் இன மக்களை காப்பதற்கு விடுதலை புலிகளுக்கு பயிற்சியும் பணமும் கொடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு வரும் என்று ஒரு அறிக்கை விட ஒரு ஒரு தலைவன் என்ன பண்ணிடும்? என்ன பண்ணிடும்? ஆட்சியை கலைச்சு விடும். அன்னைக்கு இருந்த கொதிநிலையில தேர்தல் வச்சிருந்தா இருநூத்தி முப்பத்தி நாலு அந்த தலைவன் தான் வந்திருப்பான். கேட்டா என்ன சொல்லுவான்? நாங்க ஏற்கனவே ரெண்டு முறை பதவி இழந்தோம். பிறக்கும் போதே பதவியோட பிறந்திலாடா பரதேசி பையமக்க வந்ததே திருட்டு ட்ரெயின் ஏறி. இதுல இதுல வந்து அது எப்படி பாருங்க, நாங்க நான் வந்து கள்ள ட்ரெயின் ஏறி வந்தேன். ட்ரெயின் நல்ல ட்ரெயின் தான், நீ தான் கள்ளத்தனமா வந்த. அது சொல்றது நாங்க கள்ள ட்ரெயின் ஏறி வந்துட்டு இங்க பதவியே இழந்துட்டாரு. அதே உயிரே இழந்திருக்காண்டா, பல லட்சக்கணக்கா உயிரை இழந்திருக்கான், மானத்தை இழந்திருக்கான், மண்ணை இழந்திருக்கான், வீட்டை இழந்திருக்கான், நாட்டை இழந்திருக்கான். பதவி அற்ப பதவி, பதவி இழந்துட்டோம்னா அப்ப எவ்வளவு ஒரு பதவி பசி, கோர பசி, பதவி பசி. பதவி ஒரு தடவை இழந்தீங்க, மறுவரை கொடுத்தது யாரு? மக்கள். அப்ப மறுவரையும் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த தடவை இழந்தாலும் கொடுப்பாங்கல்ல. அப்ப மக்களை நம்பல, மக்களுக்கு துரோகம். இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலி போட்டு பதவி அனுபவிச்ச பாவிகள். இவங்களை ஒழிக்கிறதா உனக்கு கனவா இருக்கணும். இவங்களை வச்சுக்கிட்டு நீ ஒரு விடுதலை அடைய முடியாது. உலகத்துக்கு முன்னாடி விடுதலை புலிகள் பயங்கரவாதின்னு பேசுனது இவங்க தான். உலகத்துக்கு முன்னாடி விடுதலை புலிகள் அழியணும்னு விரும்பினது இவங்க தான். இதை நுட்பமா புரிஞ்சுக்கணும் நம்ம. அது என்ன செய்து என்ன செய்யறதுன்னா இதுல என்ன பண்ண முடியும்? எல்லார் வழியிலையும் தான். அந்த ரஷ்யா, எந்த ரஷ்யா? லெனின் சொல்றாரு, ஒரு ஒரு நாடு பிரிவினை, ஒரு நாட்டில இருந்து ஒரு நாடு பிரிப்பதை பிரிவினைவாதின்னு பிரிவினைவாதம்னே பேசக்கூடாதுங்கிறாரு. அவர் தான் ரஷ்யாவை தேசிய இனங்கள் விரும்புற வரை இணைந்து வாழலாம், இல்லைன்னா பிரிந்து செல்லலாங்கிற சட்ட வரைவை கொண்டு வந்தாரு. இன்னைக்கு புதின் அதுக்கு திட்டாரு, ரஷ்யா உடைச்சு விட்டாரு லெனின்ட்டு. அவர் சொல்றாரு, ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு வாழ பிடிக்கலைன்னா மனமுறிவு கொடுக்குறோம், விடுதலை பெற்று போகுது, விவாகரத்து பெற்று போகுது, அது குடும்ப உறவே சிதைக்குதுன்னு பேசுவது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனமோ, அப்படி விருப்பம் இல்லாத அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு தேசிய இனம் உரிமை பெற போராடுவது, விடுதலை பெற போராடுவதை பிரிவினவாதம் என்று பேசுவதும் அது போன்ற முட்டாள்தனம் என்றார் லெனின்.
அதை அதை அந்த வழியில தான் நாங்களும் போராடணும், அந்த வழியில தான் நாங்க போராடணும். ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக இருப்பதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. இந்த முழக்கத்தை முன் வச்சுதான் வியட்நாம் விடுதலைக்கு ஹோசிமின் புரட்சியை முன்னெடுத்தாரு. பதினஞ்சு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டாங்க இங்க, நம்ம அளவுக்கு கூட, நம்மளை விடவும் தாண்டி. இதற்கு சொல்றேன்னா எண்ணிக்கையில் இவ்வளவு பேர் செத்துட்டமே அவ்வளவுதான் நினைக்க கூடாது. அங்க விழுந்ததெல்லாம் விழுவதெல்லாம் அழுவதற்கல்ல எழுவதற்கு என்பதை மனதில் பதிச்சு கொள்ளணும். அதனாலதான் தலைவர் வந்து மாவீரர் நாளை தமிழர் எழுச்சி நாள் தான் அறிவிச்சாரே ஒழிய துக்க நாள்னு அழுது அழுதுகிட்டு இருக்கிறது இல்ல நம்ம வேலை. அவர் தெளிவா சொல்றாரு, விழுவதல்லடா தோல்வி, விழுந்தே கிடப்பதுதான் தோல்வி. ஒரு மனிதன் விழுவதல்ல தோல்வி. ஒரு மனிதன் யானையை போல மெதுவாக விடலாம், ஆனால் குதிரையை விட வேகமாக எழணும், அதான் வெற்றி. அதுலதான் அதுலதான் எழுச்சி இருக்கு. இப்ப நாம செய்ய வேண்டியது அதுதான். இப்படி நடந்துருச்சு, இப்படி போயிருச்சே, எவன் இருக்கான் எவன் இருக்கான், நீ என்ன பண்ற? எவனுமே இல்லை, நீ என்ன பண்ற? யார் இருக்கா யார் இருக்கா, நீ என்ன பண்ற? உனக்கு என்ன வேலை? யாருமே சரியில்லை, யாருமே சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, எவன் பேசிட்டு இருக்கானோ அவன் தான் அறவே சரியில்லை. சரி, இதே இதே தான் நானும் கேட்டேன் எங்க அண்ணன்ட்ட, இதே தான் நானும் கேட்டேன் தலைவர்கிட்ட. யாருமே சரியில்லை என்ன என்னையே பார்த்துருந்தாரு. என்னென்ன சொல்றாங்க பார்த்து இருந்தாரு. அது அப்படி சரியில்லை, அவன் இப்படி சரியில்லை, இப்படி எல்லாரும் சரியா இருந்தா நாம எப்ப போராடுறோம்னு கதை முடிஞ்சு போச்சுல்ல. எல்லாரும் சரியா இருந்துட்டா நாம எதுக்குப்பா போராடுறோம்? நம்மளை யாருமே ஆதரிக்கல. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ போராடிட்டு இருக்கா, உலகத்துல அதான் அப்படி பேசுறான், இவன் எப்படி பேசுறான், இப்படி பேசுறான், நம்ம மக்களே நமக்கு முழுக்க ஆதரவா இல்லை அப்படின்னு நம்ம பேசுறதுக்கு அரை மணி நேரம் பேசிட்டு இருந்திருப்பேன். கடைசியா ஒரே வார்த்தை, பாவ மக்கள். முடிஞ்சு. பாவ மக்கள். நம்மளை விரும்புறவங்க, விரும்பாதவங்க, ஆதரிக்கிறவங்க, ஆதரிக்காதவங்க எல்லாருக்கும் சேர்த்தான் தேசம் அடைகிறோம். எல்லாரும் சரியா இருந்துட்டா நாம எதுக்குப்பா போராடுறோம்?
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.